வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss கோவா கேங்குக்கு பாலை ஊத்தி மூடியாச்சுன்ற ஒரு சுச்சுவேஷன். ஆமாங்க, என்னென்ன ஆட்டம், ஐயோ ஃப்ரெண்ட்ஷிப்பா, ஐயோ உயிரா, எனக்கு சோறு இல்லைனாலும் பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா என்னால முடியாது அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருந்தாங்க. கடைசியில அங்க வந்து ஓங்கி குத்தப்பட்ட ஒரு தருணம் அப்படின்றது இருக்கு இல்லையா, வேற லெவல் சம்பவமா இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆமாங்க, பாம்புக்கு பால் ஊத்தி வளர்த்த கதையில நம்மளோட ஜெஃப் வேற, ஜெஃபுக்கு வந்து இவங்க மாத்தி மாத்தி அன்பையும் பாசத்தையும் கொட்டி கொட்டி வளர்த்தாங்க இல்லையா, அது கடைசியில ஒரே போடு அப்படின்ற மாதிரி எல்லார் மண்டையிலயும் நங்குன்னு ஒரு கொத்த போட்டு விட்டு நேரா இப்ப பவியோட மடியில போய் பாஞ்சிருக்கு அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. சோ என்ன இருந்தாலும் கோவா கேங்க கழுவி ஊத்துறோங்க, இல்ல நம்ம சொல்லலாம் மாட்டோம். ஆனா என்னன்னா ஜெஃபுமே அவரோட கேம் பிளேய வெளியே வந்து ஆடணும்ன்றத நம்மளோட எண்ணமாவும் இருந்தது. ஆனா இவ்ளோ சீப்பாலாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆடணும்னு நம்ம யாருமே நினைக்கல அப்படின்றதான். ஏன்னா மார்னிங் நடந்த சம்பவத்துல ஜாக்கோட டபுள் ஃபேசஸ் அப்படின்ற ஒரு விஷயங்களே அந்த இடத்துல காட்டப்பட்டது. இப்போ ரயானும் சவுண்டும் வந்து ஒரு பக்கத்துல பேசுறாங்க, நம்ம தான் முட்டாளா இருக்கும். ஏன்னா ஜாக்குமே என்னன்னா அவங்க மேல ஒரு தப்புன்னு வந்தா அதை கிளாரிஃபை பண்றதுக்கு உட்கார வச்சு அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டு தான் அந்த இடத்த விட்டு நவுண்டு போறா. அதேதான் ஜெஃப்பும் பண்றான். இதுல கடைசியில ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லி ஏமாந்தது நீயும் நானும் தான் அப்படின்ற மாதிரி ரயான் வந்து புலம்புறாரு. ஐயோ நட்புக்குள்ள துரோகமா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. சோ அந்த ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் ஜெஃப் வந்து எப்படின்னா இந்த வாரம் வந்து பயங்கர பிளாஸ்ட் நடந்தது இல்லையா, அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, நேக்கா இப்போ எந்த மடியை தேடி போயிருக்காரு அப்படின்னா பவித்ரா என்ற மடியை தேடி போயிருக்கிறார் அப்படின்றதான் கடைசி கட்டத்துல இருக்கக்கூடிய ஒரே கல்லு வந்து அதுதான். ஏன்னா மத்த எல்லாருமே என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா ஷார்ப் ஆயிட்டாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. சோ அதனால அந்த ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா deepak அவர்கள்ட்ட வந்து கொஞ்சம் மெல்லமா நான் உங்ககிட்ட இருந்து லேர்ன் பண்றேன்னு குட் புக்ல இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு jefrey அப்படின்றதான். ஆனா சாச்சனாவை நம்ம என்னமோ நினைச்சோம், jefrey எப்படி கொடுமை பண்றாங்களே அப்படி கொடுமை பண்றாங்களேன்னு சாச்சனாக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ற மாதிரிதான் அது வந்து ஃபீல் ஆச்சுன்னே சொல்லலாம். எப்பா டேய் பயங்கரமான விஷமா இருந்திருக்கியடா நீ அப்படின்றதான். ஏன்னா ஒரு ஆள் கூட இருக்கிறது, அந்த டீம் கூட இருந்து ஒண்ணு மணி நேரம் சாப்பிட்டு நல்லா ஜாலியா விளையாண்டுட்டு கடைசியில ஒரே வார்த்தை, நான் வந்து அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த டீம்ல இருந்தேன், நான் அவங்க என் ஃப்ரெண்டும் கிடையாது, நான் அந்த கேங்கும் கிடையாதுன்னு அடிச்சாரு பாருங்க ஒரு அந்தர் பல்ட்டி. இன்னைக்கு அந்த டீமுக்கே வந்து ஒரு மரண செய்தியை காதுல கேட்ட மாதிரியான ஒரு மொமெண்டா தான் இருந்திருக்கும் அது அப்படின்றதான் நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ஜெஃப் இந்த அளவுக்கு இறங்கிருக்க வேண்டான்றதான் என்னோட கருத்து. இண்டிவிஜுவலா ஆடட்டும், அது வந்து தப்பு கிடையாது அப்படின்றதான். ஏன்னா இப்ப ஃபுல்லா பவிக்கிட்ட கோவா கேங்க பத்தின தவறான கருத்துக்களை தான் பதிவு பண்றது, deepak கிட்ட போயிட்டு தவறான கருத்துக்களை பதிவு பண்றது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். அதுக்கு எக்ஸாம்பிளா நிறைய விஷயங்கள் இந்த டால்ல வந்து வேணும்னே ஜெஃப் சவுண்ட் பொம்மையை எடுக்கல அப்படின்ற விஷயங்கள் பேச வருது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துலயும் தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு டாஸ்க்லயும் ஜெஃப் என்னென்ன மாதிரிலாம் விளையாண்டுருக்கான். இத்தனை நாள் கண்கள் மறைக்கப்பட்டது, கண்ணு ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்ப யோசிக்கவே அவங்களுக்கு எல்லாம் தோணுதுன்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. கடைசியா அதை ரியலைஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமான ஒரு விஷயங்கள் தான். இதுக்கப்புறமா ஒழுங்கா ஃப்ரெண்ட்ஷிப் அது இதுன்னு இல்லாம ஒழுங்கா கேம் ஆடினாங்கன்னா தப்பிச்சாங்க அப்படின்ற பாயிண்ட் தான் நானும் பாக்குறேன். ரயானுக்கு இது ஒரு பெரிய ஐ ஓப்பனிங் அப்படின்றது. அவர் இண்டிவிஜுவலா ஆடினா வேற லெவல்ல ஆடுவாருன்றது மக்களோட கருத்துமே கூட. அதை ஒழுங்கா கண்டினியூ பண்ணாருன்னா தப்பிச்சாரு, இல்லைன்னா திரும்பவும் ஃப்ரெண்ட்ஷிப்னு ஜாக்கெட்டை போய் ஒட்டினாருன்னா, ஜாக்கெட்ல கோவா கேங்குன்னு திரும்பவே ஒட்டினாருன்னா அது முடிஞ்சுதுன்ற கதை தான் நான் வந்து பாக்குறேன். நல்ல வேளை இந்த best performer அப்படின்ற ஒரு செலெக்ஷன்ற ஒரு விஷயம் நடந்தது, இல்லைன்னா இது தெரிஞ்சிருக்காதுன்றதான். ஏன்னா ஜெஃப் என்ன சொல்லியிருக்காரு, ஜாக்கு கிட்ட மேனேஜரா நான் ஒண்ணுமே பண்ணல, அதனால நான் லேபர் சைடு போகணும்னு நினைக்கிறேன், நான் சுத்தமா இதுல பெர்ஃபார்ம் பண்ணேன்னு சொல்லிட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு ஜெஃப் என்ன பண்ணிருக்காருன்னா செல்ஃப் ஓட் போட்டிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து கேட்கும் போது அவங்களுக்கு எல்லாம் பயங்கர ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப jacqueline மேக்கா போட வேண்டிய பிட்டையும் போட்டாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ச்சே அது அவனோட கேம் பிளேப்பா, அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு இடத்துல ரோஸ்ட் விழும்போது அந்த இடத்த விட்டு நவுன்னு நினைக்கிறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்ப ஏன் தப்பு சொன்னீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் அந்த இடத்துல வருதுன்றதுதான். பட் ஓகே, அதுவும் அவங்களோட கேம் பிளே தான். ஜெஃபுக்கு எப்படி ஒரு கேம் பிளே இருக்கோ அது மாதிரி ஜாக்குக்கு ஒரு கேம் பிளே இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு விடுறதை தாண்டி வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆடி முட்டாள் ஆனது ரயானும் சவுண்டும் மட்டும்தான் அப்படின்றத என்னால ஃபீல் பண்ண முடியுது. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.